என கண்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். சிலுவையின் அண்டையில வந்தவர்களுக்கு மாத்திரம் நித்திய ஜீவனை குறித்த நம்பிக்கை உண்டு. சிலுவை நம்முடைய விசுவாசத்தின் துவக்கம், புதிய நம்பிக்கையின் புதிய அத்தியாயம். இந்த சிலுவையின் அண்டையில் நமக்கு மீட்பு உண்டு. நித்தியத்தை குறித்த நம்பிக்கையை தரக்கூடியது. இந்த சிலுவையின் சிந்தப்பட்ட ரத்தம் நம்மை பாவம் அற கழுவி சுத்திகரிக்கக்கூடியது. அன்பானவர்களே, இந்த சிலுவையின் மேன்மை குறித்து இந்த மாதத்திலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி ரோமர் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தின் பின்பகுதி. தம்முடைய குமாரனை பாவமாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைகளுக்குள்ளாக்க தீர்த்தார் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை சுத்திகரித்து நம்மை பரிசுத்தப்படுத்தும் வல்லமையை உள்ளது. தண்டிக்கப்பட வேண்டிய நாம் அந்த சிலுவையின் தப்புவிக்கப்படுகிறோம். பிதாவாகிய தேவன் தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பாவத்தை போக்கும் பலியாகவும் நம் மீது உள்ள பாவத்தின் ஆக்கினையை அகற்றி நம்மை விடுதலையின் ஜீவியம் ஜீவிக்க உதவி செய்கிறார். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே சொல்லியிருக்கிறபடி, நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறார். இந்த பலியாகிய கிறிஸ்து சிலுவையின் உயர்த்தப்பட்டபடியால் சிலுவை மேன்மை அடைந்தது. அந்த சிலுவையை நோக்கி பார்க்கிற நாமும் மேன்மையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்திலே ஆபிரகாமுடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். ஆபிரகாம் தேவ சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து தன் மகனும் ஏகசுதனுமான ஈசாக்கை பலியிட தேவன் ஆபிரகாமுக்கு சொல்லியிருக்கிற இடத்திற்கு வந்தான். பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை அதன் மீது கிடத்தினான். தன் குமாரனான ஈசாக்கை பலி செலுத்தும்படி கையை நீட்டி கத்தியை எடுத்த போது, பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே என்று தேவ சத்தத்தை கேட்டது நிமித்தம் ஈசாக்கு பலிபட வேண்டிய இடத்திலே ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 13 சொல்லப்பட்டபடி ஒரு ஆட்டுக்கடா பலியிடப்பட்டது. ஈசாக்கு பிழைத்து கொண்டான். அதுபோல சிலுவையில் பலியாக வேண்டியது நாம் தாம்.
ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்காக பலியானது நிமித்தம் இந்த சிலுவையின் மீது வைக்கப்பட்ட பலியானது நம்முடைய ஜீவனை மரணத்துக்கு விலக்கி நம்மை ரட்சித்தது என்று பார்க்கிறோம். சங்கீதக்காரன் 124ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்திலே சொல்கிறதை பார்க்கிறோம். வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல நம்முடைய ஆத்துமா தப்பிற்று, கண்ணி தெரித்தது, நாம் தப்பினோம். என கண்பானவர்களே, சத்துரு நம்மை விழுங்க பார்க்கும் போது அவர் நம்மை சத்துருவின் கைகளுக்கு நம்மை விலக்கி மீட்டு உன்னதத்தின் ஆசீர்வாதத்தினால் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்த போதுமானவர். அது மட்டுமல்ல, அவர் ஜெகோவா யிரே, எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவர். கொல்கொதா சிலுவையை நோக்கி பார்த்த ஒவ்வொருவரும் பிரகாசம் அடைந்தார்கள் என்று பார்க்கிறோம். என கண்பானவர்களே, அந்த சிலுவையின் மேன்மையை காண வாக்கியத்தை தந்த அந்த தேவாதி தேவனை நம் கண்களுக்கு முன்பாக நிறுத்துவோம். மேன்மையின் ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்போம். இந்த மாதம் முழுவதும் சிலுவையின் மேன்மை குறித்து நாம் தியானித்திருக்கிறோம். கர்த்தர் அந்த மேன்மையின் ஆசீர்வாதத்தை குறைவில்லாதபடி உங்களுக்கு தந்து உயர்த்த அவர் போதுமானவராயிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்வது போல 31ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, பறந்து காக்கிற பட்சியை போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, விடுதலையின் தேவன் உங்களை விடுவித்து மேன்மையின் ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினால் நிரப்பும்படிக்கும் அந்த கொல்கொதா காட்சியை நம் கண்களுக்கு முன்பாக நிறுத்துவோம். மேன்மையின் ஆசீர்வாதங்களை அந்த சிலுவையின் மூலம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையினால் உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் நிரப்புவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம் முழுவதும் சிலுவையின் மேன்மை குறித்து நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே, சிலுவை அண்டை வந்து உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் உன்னத தேவனாய் வெளிப்படுகிறவர் மட்டுமல்ல, வாழ்க்கை பாதையை மாற்றி நன்மையின் ஆசீர்வாதங்களை தொடர பண்ணுவதோடு கூட ஆத்துமாவை மீட்டெடுத்து மரண கண்ணிலிருந்து விடுவிக்கிற தேவனாய் இந்நாள் வரை இருந்திருக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதத்தின் தேவனாய் வெளிப்படுவீராக, உன்னத கர்த்தராய் வெளிப்படுவீராக. மேன்மையின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து மேன்மையான ஆசீர்வாதத்துக்குள் வழிநடத்தப்பட தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள கிருபை செய்வீராக.
உலகம் என்கிற மாயைக்குள் சிக்கிக் கொள்ளாதபடி உலகத்தின் மேன்மையின் நன்மைகளை உதறி தள்ளிவிட்டு உன்னத தேவனை நோக்கி பார்த்து ஜெயமெடுக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீர் உன்னத தேவனாய் வெளிப்படுவீராக. இந்த நாட்களிலே உஷ்ணத்தின் வல்லமை அநேக மக்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. கர்த்தாவே, அன்று இஸ்ரவேல் ஜனங்களை மேகஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் வழிநடத்தின கர்த்தர் இந்த நாளிலும் ஒரு மேகஸ்தம்பத்தை கட்டளையிட்டு உம்முடைய ஜனங்களை பாதுகாப்பீராக. கொள்ளை நோய்களுக்கு விலக்கி பாதுகாத்து நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. உன்னத கரம் தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை அற்புதமாய் வழிநடத்தி நன்மையின் ஆசீர்வாதத்துக்குள்ளாய் மீட்டெடுப்பீராக. எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். வாக்குத்தத்தமுள்ள ஜெயத்தின் நன்மைகளை உம்முடைய கரத்திலிருந்து எடுத்துக் கொள்ளுகிறோம். ஆமேன், ஆமேன்.